புதுச்சேரி மாநில அரசின் புதிய மதுபான கொள்கையை கண்டித்தும் புதிதாக மது ஆலை அமைப்பதற்கு எதிராகவும் சட்டப்பேரவையிலிருந்து காங்கிரஸ் கட்சியினர் வெளிநடப்பு செய்தனர். புதுச்சேரியில் புதிதாக 6 மதுபான தொழிற்சாலைகளுக்கு அனுமதி அளிக்க முடிவு செய்திருப்பதாக அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ள எதிர்க்கட்சிகள் மது ஆலைகளுக்கு அனுமதி அளிப்பதில் ஊழல் நடைபெறுவதாக குற்றம் சாட்டியுள்ளன. இந்நிலையில் இன்று சட்டப்பேரவையில் இந்த பிரச்சினையை எழுப்பிய காங்கிரஸ் கட்சியினர் புதிதாக மதுபான தொழிற்சாலைகள் அமைப்பதற்கும் மாநில அரசின் புதிய மதுபான கொள்கைக்கும் எதிர்ப்பு தெரிவித்து வெளிநடப்பு செய்தனர். மது ஆலைகள் அமைப்பதற்கு ஆளுநர் அனுமதி அளிக்கக்கூடாது என அவர்கள் வலியுறுத்தினர்.
மதுபான ஆலைகள் புதிதாக வரக்கூடாது. அது அவங்க சொல்றாங்க, இது வந்து பாதி அளவு தான் இதுல வந்து நம்ம, அதாவது பிளெண்டிங் யூனிட்னு சொல்றாங்க. அதாவது முழுசா இதை நாங்கள் பயன்படுத்த மாட்டோம். எப்படி பார்த்தாலும் நமக்கு லட்சக்கணக்கான நீர் அளவு நமக்கு வேஸ்டா போகும். அதனால இந்த அது அவங்க சொல்ற மாதிரி அந்த வருமானம் எப்படி சொல்றாங்கன்னு தெரியல. இது வந்து எந்த ஸ்டேட்டுக்கு போகுதோ அந்த ஸ்டேட்டுக்கு மட்டும்தான் வருமானம் வருமே தவிர புதுச்சேரிக்கு பெரிய அளவுல வருமானம் வராது. அவங்க எந்த அடிப்படையில கூடுறாங்கன்னு தெரியல. அதனால கவர்னர் அவர்கள் இதுக்கு கண்டிப்பாக அனுமதி அளிக்க கூடாது.
புதிய மதுபான ஆலைகளால் வேலைவாய்ப்பு ஏற்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி கூறுவது தவறு என தெரிவித்த காங்கிரஸ் கட்சியினர் புதுச்சேரி மாநிலத்தின் நீர்வளம்தான் பாதிக்கப்படும் என குற்றம் சாட்டினர்.